குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்று என்னென்ன விசேஷங்கள் நடக்கின்றது? சித்ரா பௌர்ணமி அன்று சித்ரா பௌர்ணமி அன்று புத்த பூர்ணிமா ஒன்று, ரெண்டாவது சத்தியநாராயண பூஜை ரெண்டு, கள்ளழகர் வைகையாற்றில் இறங்குவது. இது வந்து உங்களுக்கே தெரியும், திருமண கோல காட்சி. என்ன சித்திரகுப்தர் பூஜை. இன்றோடு சித்திரா பௌர்ணமி கிரிவலம், திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யுங்கின்ற ஒரு நாள். இது வந்து திங்கட்கிழமை வருவதனால வந்து சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். பாவங்க, அதாவது சித்திரகுப்தர் வந்து யமதர்மராஜாவுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துருப்பார். நமது பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுகின்றவர் வந்து சித்திரகுப்தர். அப்படி அவருக்கு இன்று வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அதே மாதிரி சந்திர தரிசனம் மாலையில் செய்ய வேண்டும். அதாவது சித்திரகுப்தனோட அவரை வழிபாடு பண்ணிட்டு நமது பாவங்களை போக்கி புண்ணியத்தை, பாவங்களை குறைத்து புண்ணியங்கள் செய்வதை அவர் ஒரு நமக்கு அந்த நினைவை ஏற்படுத்துவார். அவருக்கு அதே அந்த செய்துட்டு இன்று சந்திர தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப ஆறு மணிக்கு மேலே பௌர்ணமி வந்துடும், அதை தரிசனம் செய்ய வேண்டும். செய்யும் சித்திரகுப்தருக்கு உகந்த நாள் சித்ரா பௌர்ணமி. சரி, சந்திர தரிசனம் செய்ய வேண்டும். சத்யநாராயண பூஜை. திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்படி நடக்கும்? சித்ரா பௌ எல்லா பௌர்ணமியும் இதாக இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று எப்படி இருக்கும்? அப்படியே கோலாகலமாக இருக்குது. சத்யநாராயண பூஜை. நாம் இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு கஷ்டங்கள் குறைந்து பணமழை பொழியும். எம அதனால் நாம் வந்து சித்ரா அன்னம் படைப்பார்கள். இன்று சித்ரா அன்னம் செய்து படைப்பார்கள். நமது மனதை ஆறு மணிக்கு மேலே நிலவு வந்த பிறகு சித் சித்ரா அன்னம் படைத்து நமது அந்த நிலவை தரிசனம் செய்கின்ற பொழுது அவ்வளவு ஒரு நாள். இன்றைக்கு வந்து நம்ம அப்படியே எண்ணிலடங்காத ஒரு சிறப்பான ஒரு நாள். என்னங்க பௌர்ணமி, அர்த்தநாரீஸ்வரர் விரதம், கௌரி விரதம், பௌர்ணமி, புத்த பூர்ணிமா, கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுதல், உலக செவிலியர் தினம், அந்த மாதிரி ஒரு சொல்லிக்கிட்டே போகலாம். சித்ரா பௌர்ணமி அன்று இவ்வளவு விசேஷங்கள் நம்ம அப்படியே நிறைந்த ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்று. ஆகையினால் இதையெல்லாம் செய்வது மதுரை சித்திரை திருவிழா ரொம்ப அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. நாளை மிக சிறப்பானது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவ வைகை ஆற்றில் எழுந்தருளல். அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு நன்னாளாம். நான் வந்து பஞ்சாங்கத்தில் இருக்கிறதையும் நான் படிக்கிறேன்.
பௌர்ணமி பூஜை பௌர்ணமி பூஜை சித்திர சித்திரகுப்த பூஜை, ஆகாமாலை, புத்த ஜெயந்தி, அர்த்தநாரீஸ்வரர் விரதம், சம்பத் கரு கௌரி விரதம். அதனால் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள் தான் வந்து சித்ரா பௌர்ணமி நாள். இதை நாம் செய்வோம். வைகை ஆற்றில் எழுந்தருளும் மதுரை சித்திரை திருவிழாவை நாம் என்னவென்று சொல்வது? திருவண்ணாமலை கிரிவலம் ஆகா கண்கொள்ளாத காட்சியாக இருந்து கொண்டிருக்கும். ஆகையினால் இதையெல்லாம் நாம் நாளைக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். நிலவு வந்த பிறகு நாம் வந்து அந்த நிலவுக்கு ஒரு மந்திரம், சத்தியநாராயண பூஜை, நமது வீட்டில் கஷ்டங்கள் குறைந்து ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒரு மனசார சொன்னால் போதும், எல்லாமே நாளைக்கெல்லாம் டிவியில் காட்டுவாங்க. அதனால் ஒரு நாமத்தை சொன்னாலே போதுமானது. இது வந்து திருமணக்கோல காட்சி. நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். வந்து வைகை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளல் மதுரையே சித்திரா திருக்கோலம் பூண்டிருக்கிறது. ஆகையினால் நாம் எண்ணி என்ன சொல்லுவது? அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவலம் அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இதுவாக நடந்து கொண்டிருக்கும். அப்படியே பெரிய திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கும். வீட்டிலேயே இருந்து பண்ணுங்கள், அப்படி இல்லைனாலும் போய் பண்ணுங்கள். சா நாளைக்கு சந்திர தரிசனம் மிக மிக முக்கியம். ஆமே அதே போல் சித்திரகுப்தனோட இதை என்ன சொல்ல, நமது பாவ யமதர்ம ராஜாவுக்கு பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு காஞ்சிபுரத்தில் அந்த கோவில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். யம இந்த சித்திரகுப்தர் கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. அங்கே நீங்கள் போயிட்டு ஒரு நாள் சரி வீட்டில் நீங்கள் அவருக்கு ஒரு நினைத்து ஒரு நெய் தீபம் போடுகின்ற பொழுது நமக்கு பாவங்களை செய்ய விடாமல் தடுப்பார். அதனால் எண்ணிலடங்கா சிறப்புகள். ம கள்ள அது மதுரையை எரித்த பிறகு கண்ணகி வந்து அந்த பழனிக்கு பக்கத்தில் தான் ஒரு மலை இருக்குது. அங்கேருந்து தான் புஷ்ப வாகன அந்த புஷ்ப பல்லக்கில் அது இந்திரலோகம் சொல் அதாவது சொர்க்கலோகம் செல்வதாக ஒரு ஐதீகம். அது கண்ணகி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் அவங்க ப சென்று அடைந்த ஒரு நாளாக கருதப்பட்டு அங்கே ஒரு சித்ரா பௌர்ணமி நாளில் கண்ணகி கோவில் திறந்திருக்கும். கண்ணகிக்கு கல்லெடுத்த சேரன் செங்குட்டுவன். அவ்வளவு ஒரு எல்லா ஆலயங்களிலும் நாளைக்கு சிறப்பு பூஜை நடக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து வீட்டிலேயே நீங்கள் விளக்கேற்றி வச்சு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி நாம் நினைவு கூறுகின்ற பொழுது சித்ரா அன்னம் படைத்து வழிபாடு பண்ணுவார்கள்.
இதை நீங்கள் செய்கின்ற பொழுது நாம் நிறைந்த ஒரு நாள் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நாம் சங்கல்பம் செய்து நாம் ஒரு இதை ஆரம்பிக்கும் பொழுது அது நிச்சயம் வெற்றி நடக்கும். வெற்றி நடை வெற்றி நிச்சயம் என்ற பாதையில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். மேலும் நமது இந்திய பாரத திருநாட்டில் எல்லையிலே பதற்றம் நிலவி கொண்டிருக்கும். மனதிலே மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு இதுதான் நடந்து கொண்டிருக்குது. ஆண்டவனிடத்தில் அதையும் அமைதி காத்து எல்லா மக்களும் நன்றாக வாழ வேண்டும். அமைதி அமைதி அமைதிதான் நாம் விரும்பும் ஒரு இதாக இருக்க வேண்டும். இதையும் நாம் வேண்டிக் கொண்டு நமது அன்பு சகோதரர்களுக்கு வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். அந்த அன்பு சகோதரர்களை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்போம். அவர்களுக்கும் யாருக்கும் எந்த தீங்கும் நடக்காமல். ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓம் நாராயணாய நமோ நமக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என்னோடய சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்ல முடிந்த நல்ல தகவலை தரேன். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.